நல்லா இருக்கணும். இப்படி வேற கிடைக்கும் கஷ்டத்துல உன்கிட்ட வந்து உட்காந்துருக்க நிலைமைய பாத்தியா? நல்லபடியா குழந்தை பிறக்கணும் சாமி. ஆரோக்கியமான குழந்தை எனக்கு பெற்று கொடுத்துருப்பா. உன்னை தான் நான் நம்பி இருக்கேன். எனக்கு ஒன்பது மாசம் ஆச்சு இன்னைக்கு கேட. ம் ஒரு பத்து நாளைக்கு நான் குழந்தை பிறகு நீ தான் எனக்கு ஆரோக்கியமா இருக்கணும். எனக்கு அவங்க அப்பா அம்மா என் புருஷன் நம்பல, எனக்கு யாரும் கை விட்டாங்க. நான் உன்னைய மட்டும்தான் நம்பி இருக்கேன். எனக்கு நான் நூறு தேங்காய் உடைச்சிறேன். என் பிள்ளைக்கு நான் நல்லா வாழ்க்கை நீ தான் கொடுக்கணும். நான் உன்னைய மட்டும்தான் நம்பியிருக்கேன், வேற யாரையும் நம்பல. எப்படியும் எனக்கு பிறக்கணும்ப்பா என் குழந்தை. எனக்கு ஆரோக்கியமா பிறந்தா தேவையில்ல. நல்லா இருக்கணும்ப்பா. எங்கே பார்த்தாலும் ஒரே கடனா வாங்குறாரு. ம் எனக்கு சமாளிக்க வேற முடியல. ம் ஒரே கஷ்டமா வேற இருக்கு. ம் நான் எங்கிட்டு போய் தொலைக்க? ம் இருந்த வயலையும் என் புருஷன் வித்து விட்டாரு. இப்போ நான் கடனாளியா இப்போ உன்கிட்ட உட்காந்துருக்கு. ம் ஒரு தீவடையை தீர்க்க முடியல. ம் என் குடும்பத்துல ரொம்ப கஷ்டம். ம் எங்க அம்மா இப்படி இருக்காளே, எங்க அப்பா ஏன் கூட கேட்க மாட்டேன். இங்க இருக்க இப்படி கிடக்கேன். ம் நான் என்ன செய்ய? ம் என் கவாலி மச்சான் வேற பாவம், இப்படி வேற கிடக்கேன் கஷ்டத்துல உன்கிட்ட வந்து உட்காந்துருக்க நிலைமைய பாத்தியா? ம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குழந்தைய மட்டும் கொடுத்துரு சாமி. ம் பாரு, இப்போ உன்கிட்ட நான் உட்காந்துருக்கேன். ம் அடுத்த வாட்டி வந்தா உன்னை குழந்தையோட வர சாமி. போயிட்டு வர சாமி, உன்னை தான் நான் நம்பி இருக்கேன். போயிட்டு வரேன்.